யோசித ராஜபக்சவிடம் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணை. எவ்வாறு சொத்துக்கள் வந்தமை என்பது தொடர்பான விசாரணைகளே நேற்று மேற்கொள்ளப்பட்டதாக தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர் ஒருவர் தெரிவித்ததாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அதனை தாண்டி basil rajapaksa அவர்கள் விரைவில் கைது செய்யப்படலாம் என்கின்ற தகவல்களும் வெளியாகி கொண்டிருக்கின்றது. இலங்கை அரசியல்வாதிகள் வெளிநாட்டில் பதுக்கி வைத்திருக்கின்ற சொத்துக்களை மீளப் பெறுவதற்கான உதவியினை அமெரிக்கா வழங்க இருப்பதாக தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இவை தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்சவின் மகனான யோசித ராஜபக்ச நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார். கதிர்காமத்தில் பெறப்பட்ட காணி உரிமம் தொடர்பான விசாரணைக்கே அவர் அழைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் நேற்றைய தினம் 2 மணித்தியாலங்களுக்கும் மேலாக அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இது தொடர்பான செய்திகள் நேற்றைய தினம் வெளியாகியிருந்தது. இவ்வாறான சூழ்நிலைத்தான் தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர் ஒருவர் இது தொடர்பாக கருத்து தெரிவித்ததாக ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கின்றது. அந்த செய்தியில் யோசித ராஜபக்சவுக்கு எவ்வாறு சொத்துக்கள் வந்தது என்பது தொடர்பான விசாரணைகளே நேற்று நடந்ததாகவும், முக்கியமாக கதிர்காமத்தில் இருக்கின்ற யோசித ராஜபக்சவுக்கு சொந்தமான காணி தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டதாகவும், அதனை தாண்டி பசில் ராஜபக்சவை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றும், ஐதவித இலங்கை அரசியல்வாதிகள் வெளிநாட்டில் பதுக்கி வைத்திருந்த பணத்தினை மீள கொண்டு வருவதற்கு அல்லது அதனை கண்டுபிடிப்பதற்கு அமெரிக்கா உதவுவதாகவும் அவர் தெரிவித்ததாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச அவர்களும் நேற்றைய தினம் குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் நிதி பிரிவிலே முன்னிலையாகியிருந்தார். அவரிடமும் வாக்குமூலம் பெறப்பட்டது. அவரிடம் என்ன வாக்குமூலம் பெறப்பட்டது என்று சொன்னால், அவர் கடந்த காலங்களில் basil rajapaksa மீது பல குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வந்தார். முக்கியமாக தென்னிலங்கையில் இருக்கின்ற ஊடகம் ஒன்றில் basil rajapaksa தொடர்பான பல கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அது தொடர்பாக நடவடிக்கை எடுப்பதாக இருந்தால் அதற்கான ஆதரவை தான் வழங்குவதாகவும் அவர் கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் அவரது இந்த கருத்துக்கள் தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் பசில் ராஜபக்சவிற்கு ஏராளமான சொத்துக்கள் அமெரிக்காவில் இருப்பதாகவும், அமெரிக்காவில் எந்தவித முதலீடுகளும் இல்லாத பசில் ராஜபக்சவிற்கு எவ்வாறு இவ்வளவு சொத்துக்கள் அங்கு இருக்கின்றது என்பது தொடர்பாகவும், அதனை தாண்டி basil rajapaksa மகன் மற்றும் உறவினர்களூடாக அமெரிக்காவில் சொத்துக்களை சேர்த்து வைத்திருப்பதாகவும், இரட்டை பிரஜா உரிமையை அவர் கொண்டிருப்பதால் இது தொடர்பாக விசாரணைகளை நடத்த முடியும், அது இலகுவாக இருக்கும் என்று விமல் வீரவன்ச தெரிவித்திருக்கின்றார். அதனை தாண்டி இந்த அரசாங்கம் ஊழல்வாதிகளை விசாரணை செய்வதில் சரியாக செயற்படவில்லை என்கின்ற குற்றச்சாட்டையும் அவர் முன்வைத்திருக்கின்றார். அதை தவிர basil rajapaksa தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்வதாக இருந்தால் இன்னும் பல தகவல்களை வழங்குவதற்கு தான் தயாராக இருப்பதாகவும் விமல் வீரவன்ச அவர்கள் தெரிவித்திருந்தார். இலங்கையின் முன்னாள் நிதியமைச்சராக basil rajapaksa இருந்தார் என்பதும் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டிய விடயமாக இருக்கின்றது. எனவே இவ்வாறு அடுத்தடுத்து ராஜபக்ச குடும்பத்தில் இருப்பவர்கள் அதனை தாண்டி பல அரசியல்வாதிகள் தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதிலே விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டாலும் ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்த எவருக்காவது இந்த அரசு தண்டனையை கொடுக்குமா அல்லது தண்டனை பெற்றுக் கொடுக்குமா என்கின்ற கேள்வி இருக்கிறது.
காரணம், இந்த அரசியல் சதுரங்கத்தில் இவ்வளவு காலமும் முன்னாள் ஜனாதிபதி அல்லது முன்னாள் பிரதமர்கள் தப்பித்து விடுவார்கள், அப்படியான வேலைதான் நடந்திருக்கிறது. இந்த முறையும் அப்படி நடக்குமா என்கின்ற கேள்வியையும் மக்கள் எழுப்பியிருக்கிறார்கள். எனவே பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும், அனுர மக்களுக்கு விசுவாசமாக இருக்க போகின்றாரா அல்லது அரசியல்வாதிகளாக ஒன்றாக இருந்து மக்களை ஏமாற்றப் போகின்றார்களா என்பதை. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கிறேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.